கும்பராசி சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல போய் பாருங்க, ஒரு கிரகம் மறைவு ஸ்தானத்துல போய் நீசமான அது நீச பங்கு ராஜயோகத்துல போய் நிற்கும். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கிரகம் கெட்ட இடத்துல போய் கெட்டுருச்சுன்னா அது ராஜயோகமா மாறிடும். இது ஒரு பயங்கரமான ஒரு யோகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான ஒரு நேரத்துல இருக்குது. உங்களுக்கு சுக்கிரபகவான் எப்போதுமே நட்பு கிரகம். தயவு செய்து உங்க ஜாதகத்துல சுக்கிரபகவானுடைய திசை புத்தி வருதா? மேக்சிமம் திசை வராது, புத்தி வரும். உங்களுடைய ராசி அதிபதி அவர் பாக்குறதுனால வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க வைப்பார். இல்ல அது சார்ந்த வழக்கு இருந்தா அதை தோக்கடிக்க பார்ப்பார். ஏதாச்சும் உங்க வழக்கு நிலுவையில போய்கிட்டே இருக்கு. இப்ப 4ஆம் இடம் இருந்தா தான் இவர் ஒழுக்கமானவரா ஒழுக்கம் இல்லாதவரா கண்டுபிடிக்க முடியுங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. நீ எதிர்பார்த்த விஷயத்தை விட சூப்பரா இருக்கு பாருங்க. லைஃப்ல எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரமா வரும் பாருங்க. நீங்க கேட்டு பாருங்க, வருமான இன்கம் கொஞ்சம் நிறைய கஷ்டப்பட்டது இந்த கும்பராசியா இருக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இது முக்கியமான பெயர்ச்சி. வருஷத்துல ஒரு வாட்டி சுக்கிர பகவான் நீசமாகும் பெயர்ச்சி. இது எப்படிப்பட்ட யோகத்தை வருஷத்துல ஒரு வாட்டி யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாருங்க. நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாருன்னு. அங்கே நீசமான வேலை நடக்காது, பரிவர்த்தனை யோகமான வேலை 100க்கு 200% வேலையை கொடுக்கக்கூடிய பலன் இருக்கு. நீச பங்க ராஜ யோகத்துல சுக்கிரன் புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான். பரிவர்த்தனை யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒவ்வொரு மனிதனுமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆண்களுக்கு மனைவி, ஆசை, இசை, கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க ஆசை நடக்குமா நடக்காதா? இந்த வீடியோவை பாருங்க, ஃபுல்லா தெளிவா புரியும். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், இதுலயுமே லாபகரமான குணம் கும்பராசியில நிறைய இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, ரொம்ப லாபகரமான எண்ணங்கள் இவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய கற்பனை இருக்கு பாத்தீங்களா, இவங்கள மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் அந்த கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது. இது ஒரு பயங்கரமான ஒரு யோகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான ஒரு நேரத்துல இருக்குது. உங்களுக்கு சுக்கிர பகவான் எப்போதுமே நட்பு கிரகம். தயவு செய்து உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை புத்தி வருதா? மேக்சிமம் திசை வராது, புத்தி வரும். ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல போய் பாருங்க, ஒரு கிரகம் மறைவு ஸ்தானத்துல போய் நீசமான அது நீச பங்கு ராஜயோகத்துல போய் நிற்கும். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கிரகம் கெட்ட இடத்துல போய் கெட்டுருச்சுன்னா அது ராஜயோகமா மாறிடும். அப்ப கும்பராசிக்கு இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க அமைப்பு பிரகாரம் உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் தான். உங்களுடைய வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அம்மாவை காட்டும், அடுத்த இடம் சார்ந்த விஷயம், சொத்து சார்ந்த எல்லாமே 4ஆம் இடம் தானே ஒரு மனிதனுக்கு. இப்ப 4ஆம் இடம் இருந்தா தான் இவர் ஒழுக்கமானவரா ஒழுக்கம் இல்லாதவரா கண்டுபிடிக்க முடியுங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி, உங்களுடைய தந்தையை காட்டக்கூடிய கிரகம். உங்க லைஃப்ல எப்படி நீங்க வாழ்வீங்க, எப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த உலகத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களை ஆன்மீகம் எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்பத்தை பத்தி எப்படி சிந்திப்பீங்க, எல்லாமே கஷ்டப்படாம உங்களுக்கு என்னென்ன விஷயம் கிடைக்கும், திடீர் யோகம்னா எப்படி இருக்கும், ஆசைப்பட்ட விஷயம் எப்படி அடையலாம், இதெல்லாம் காட்டக்கூடிய 9ஆம். ஒரு மனிதனுக்கு 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா இவங்க பெரிய அளவுக்கு உலகம் அளவுக்கு பேசுற அளவுக்கு போயிடுவாங்க. 9ஆம் இடம் ஒருத்தர் நல்லா இருந்தாவே பாருங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். அப்படிப்பட்ட அதிபதி நான் சொல்லல 8ஆம் இடத்துல போய் மறைவுல போய் நீசமாகறாரு பாத்தீங்களா? அது இல்லாம இந்த பரிவர்த்தனை யோகம் வேலை செய்து பாத்தீங்களா? புதனும் சுக்கிரனும் பாருங்க, பரிவர்த்தனை யோகம் 24ஆம் தேதி வரை இருக்கும். நல்லா பாருங்க, கன்னி ராசியில புதன் சுக்கிர பகவான் இருப்பாரு, துலா ராசியில புதன் பகவான் இருப்பாரு. இந்த பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு யோகத்தை காட்டும், இதுவும் நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துரும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான நேரம். எப்படி எல்லாத்துக்குமே சொல்றேன், சரியாந்திர நேரம். இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறாங்க எல்லாருமே. ஏழரை சனியை கண்டு ரொம்ப பயப்படுவீங்க. பாருங்க, பொதுவா யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே சரி இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லாமே டைமிங் பக்காவா இருக்கு. ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்ப ஏழரை சனியில பாத சனி போகுது, 5 வருஷம் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க, இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. அப்ப யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாலும் இப்ப சுப செலவு பண்ணிருப்பாங்கல்ல. இப்ப சனி பகவான் வந்துட்டா எல்லாருமே ஏழரை சனி கண்டு பயப்படுறீங்களே, தயவு செய்து பயப்படாதீங்க. யாருடைய பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா ஒரு செலவு தான் குடும்பத்துல நல்ல செலவா நடந்திருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, நல்ல செலவா நீங்க பண்ணிருப்பீங்க, இடத்துலயோ வீட்லயோ பூமியிலயோ இது மாதிரி செலவு பண்ணி, இதான் ஏழரை சனியுடைய தாக்கம். இதுவே சரி இல்லாட்டினா என்ன பண்ணிருப்பாருன்னா நிறைய பிரச்சனை உண்டு பண்ணிருப்பார். என்ன பண்ணுவாருன்னா காசு பணம் சேமிப்புல ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. நீங்க கேட்டு பாருங்க, வருமான இன்கம் கொஞ்சம் நிறைய கஷ்டப்பட்டதும் இந்த கும்பராசியா இருக்கும். வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் இன்கம்லையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
இல்லைன்னா இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழில்ல ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்ததுக்கு இப்ப ரீசெண்டா கேட்டு பாருங்க. நான் மேக்சிமம் சொல்றது இந்த செப்டம்பர் அக்டோபர், இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா பாருங்க, இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் பாருங்க, இந்த 2 மாசம் மட்டும் பாருங்க, ரொம்ப சிரமத்தை பார்த்திருப்பாங்க. தொழில் வருமானத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கணும். இது மாதிரி தடையில கொடுத்துருப்பாரு. ஏன்னா அவர் ராகுடி நட்சத்திரத்துல அது சுயசாரம் வாங்கி போனாரு பாத்தீங்களா, அந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் போனாரு பாத்தீங்களா. அப்ப வருமானத்தையும் இன்கம்லையும் லாபத்திலையும் பொருளாதாரத்தையும் கொஞ்சம் தடை பண்ணாரு. ஏதாச்சும் ஒரு வழக்குகளை கொண்டாந்துருப்பாரு, இட பிரச்சனை ஏதாச்சும் விஷயம் கொண்டாந்துருப்பாரு, ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிருப்பாரு உங்களுக்கு. ஏன்னா ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, சரியா இருந்திருக்காது, தொழிலும் சரியா இருந்திருக்காது, உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. இது மாதிரி நிறைய ஏழரை சனி தாக்கங்கள் இருக்கும்போது நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். அது என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணணும், அதை நம்ம பார்த்துக்கிட்டு போயிடுச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம். ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு கர்மால பிறந்திருப்போம். எப்ப அந்த கர்மா வேலை செய்யும் தெரியுங்களா? உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வரும்போது வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு நல்ல டைமா காட்டுது. எப்படி நல்ல டைமா இந்த சுக்கிரபகவான் கொடுக்க போறேன். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசியில, அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்ததே கும்பராசிக்காரர் தான். அதிக சப்ஸ்கிரைபரும் அதிக ஜாதகமும் கொடுத்தாங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. நீ எதிர்பார்த்த விஷயத்தை விட சூப்பரா இருக்கு பாருங்க. லைஃப்ல எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரமா வரும் பாருங்க. சரி, முதல் பலன் இப்ப என்ன, அந்த சுக்கிர பகவான் எடுத்தவன் என்ன பண்ணுவார்? இப்ப 8ஆம் இடத்துல போயிருக்காரா, இப்ப வீடு கட்ட வைப்பாரு, வண்டி வாங்க வைப்பாரு, வாகனத்தை வாங்க வைப்பாரு. ஏன்னா அவர் சனி பகவானை பாக்குறாரு. உங்களுடைய ராசி அதிபதி அவர் பாக்குறதுனால வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க வைப்பார். இல்ல அது சார்ந்த வழக்கு இருந்தா அதை தோக்கடிக்க பார்ப்பார். ஏதாச்சும் உங்க வழக்கு நிலுவையில போய்கிட்டே இருக்கு, ரொம்ப நாள் இந்த வழக்கு பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு, எனக்கு ஒரு முடிவே கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் குழப்பத்தை இருப்பீங்க. அவங்களாம் அந்த வழக்கு பிரச்சனை சரியாயிரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஏன்னா இடத்துக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவர் தான் காரகர். அப்ப தந்தையுடைய சொத்து தாயுடைய சொத்து. இப்ப மூவ் பண்ணலாமா? இப்ப மூவ் பண்ணா நல்லா வெற்றி கிடைக்கும். ஏன்னா பரிவர்த்தனை யோகம் இருக்கே, புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அப்ப மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாமே. அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயம். வீடு, இடம், பூமி, வண்டி வாங்கினவங்களாம் வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு சரியான ஒரு ப்ரொமோஷனை பார்க்க போறீங்க. பாத்துக்கங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வெளிநாட்டு வெளியூர்ல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் இப்ப இருக்குது. கடன் இருக்காது, பகை இருக்காது, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கும்பராசிக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. அப்ப கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. கடன், பகை, எதிரி, வேலை உத்தியோகத்தை வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு வரும். சூப்பரான வேலை கிடைக்கும், பார்த்துங்க. நல்ல வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா உண்டு.
உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. தனியார் நிறுவனம் சரி, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதாலும் சரி, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அடைவீங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். எழுத்து கணிதத்துறை, அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். நல்லா பார்த்துக்கணும் இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு. ஐடிஐ ஃபீல்டுனா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை எல்லாம் சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழில் புதுசா பண்றக்கூடிய நபர்கள் சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டு நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தடையே வராது. தொழில் தடை உங்களுக்கு வராது. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமேல் கொடுப்பார். வெளிநாடு வெளியூர்ல தொழில் பண்ணாலும் சரி, எங்க தொழில் பண்ணாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு அனுகூலமா வரும் தொழில் ரீதியில. மெயினா பாருங்க, திருமணத்துல எத்தனை பேருக்கு தடை வந்தாலும் சரி, திருமண பேச்சை மட்டும் இந்த நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள அந்த சுக்கிரபகவான் பயிற்சியாவது பேசி பாருங்க, திருமணம் அனுகூலமா வரும். ஏன்னா திருமணத்துக்காரர் ஆண்களுக்கு மெயினா மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அவர் சனி பகவானை டைரக்டா பாக்குறாரு. அப்ப திருமண பேச்சுகள் இப்ப நான் பேசலாம். பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே இப்ப மூவ் பண்ணீங்கன்னா, இப்ப நிறைய பேர் பாருங்க, இந்த கும்பராசியில பிறந்தவங்க அதிகமா திருமணம் நடக்கிறது இந்த கும்பராசியா தான் இருக்கும். அதுக்கான நேரம் பக்கவா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுத்தா கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடக்கூடாது. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஏன்னா இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி இது விபரீத ராஜயோகத்துல இருக்குங்க, விட்டுறக்கூடாது கும்பராசியை பொறுத்தவரை. பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி கொடுக்குறாரு. நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அவிட்டனத்துல பாருங்க, எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாது, எல்லாமே உங்களுக்கு மாற்றமா வரும். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா தேடி வருது. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் எல்லாமே நல்ல அனுகூலமா இருக்கு. எந்த காரியத்திலும் தைரியமா இன்னுமே விடாம இறங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்த சதயனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது, இவங்களை மாதிரி யாரும் கலைகளை நேசிக்க முடியாது, எல்லாமே பயங்கரமா சாதிக்கணும் என்னன்னு தான் உங்க மனசுல ஓடும். இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் வந்திருக்கணும், இப்ப நடக்க போகுது. காதல் திருமணம், வழக்கு சார்ந்த பிரச்சனை, நிறைய பேருக்கு பணம் சார்ந்த பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாமே சரியாகும். இந்த சுக்கிர பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வண்டியோ, வீடோ, எலக்ட்ரிக்கலோ, ஐடிஐ ஃபீல்டோ, பேங்க்ல வேலை பார்க்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எதுவுமே அவசரப்பட மாட்டீங்க. எதுலையுமே ஒரு பொறுமையா குடும்பத்தை எல்லாமே நீங்க தான் எடுத்து பார்க்கணும் எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, வீடோ, இடமோ, பூமியோ, வருமானமோ, வேலையோ, உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, தொழிலோ ஒரு சேஞ்ச் பண்ணுவோ சூப்பரா இருக்கும். வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, வண்டி வழக்கு, வம்பு வழக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எதுவுமே இருக்காது. குழந்தை பாக்கிய சாதனை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாருங்க. நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா வேலை செய்யுது.